வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமேலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எல்லா மக்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பொறாதவனவும் செய்யுரா கேவல் பிறவி பிரவிதேதனா பேதையர் தம்மோடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் உறவும் யாது நல் அன்பர் எக்கினும் உதபொரும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் மணங்கிடும் மகிழ்வும் ஓதுநல் உறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொடும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர் வாழ் உருப்படு செயலும் கனவிலும் கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறபொருள் விளைவுரா வளனும் ஏமுறும் பரதாத ஏமுறும் பரதார நச்சீடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனதேனும் செருக்குரா துறவுமாகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம் போற்றியோம் நம நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் பொற்றியோம் நமசிவாய கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை நல்க இறையருளை வேண்டுவோம் போற்றியோம் நமசிவாய் நேருவின் நினைவினாளில் இன்று பிறந்தந் காணும் வணிகவியல் தீபிகா ராசசுந்தரி மணிவாசகம் தினேசி பெண் சுபா சரவணின் தங்கை இலக்கியவியல் துர்கா ஆகியோரும் மணநாள் காணும் கல்லூரி நூலகர் அபிராமி கல்யாண்குமார் இணைய ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம் ஓம் போற்றியோம் நமஸ்ரீவாய் உடல்நலம் மனநலம் குண்டியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை புரிவோருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்வாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்வாய ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகநிலை குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி பல நாடு ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம் திருச்சிற்றம்பலம்